Welcome to my channel, my subscriber. Thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile based part-time job, perfect student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hour, work at your just share and publish content. Simple tasks, no selling or no referral. Have a Facebook, Instagram, YouTube account. You are already eligible. Earn daily income with instant payout. Start from day one. Send your name and qualification WhatsApp number 99941 04160 and get full detail instantly. Tamil Nadu based company.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். வடக்கே கிருஷ்ண பரமாத்மா வாழ்ந்த துவாபர யுகத்தில் கொண்டாடப்பட்ட இந்திர திருவிழா தெற்கே தமிழ்நாட்டிலும் கொண்டாடப்பட்டிருக்கிறது. ஆனால் கடவுள்களுக்கான விழாக்களும் கால மாற்றத்திற்கு உட்பட்டவைதான் என்பது போல நாளாவட்டத்தில் இந்த இந்திர திருவிழா தமிழ்நாட்டில் காணாமல் போய்விட்டது. கிமு 2 முதல் 5ஆம் நூற்றாண்டு வரை சங்க காலத்தில் தமிழர்களுக்கு இந்திரனே செல்வாக்குள்ள இறைவனாக திகழ்ந்தார். அப்போதைய தமிழக சமவெளி பகுதி மருதம் என்று அழைக்கப்பட்டது. விவசாயத்தை பிரதானமாக கொண்டிருந்த மக்கள் வாழ்க்கை மழை பொழியும் வருணனையே பெரிதும் நம்பியிருந்தார்கள். ஆகவே வருண பகவானுக்கு தலைவனான இந்திரனை வழிபட்டார்கள். தங்களது வளமான வாழ்க்கைக்கு சொத்து வசதிகளுக்கும் இந்திரனே காரணம் என்று பூரணமாக நம்பினார்கள். சோழர்களின் துறைமுகம் பட்டினமாம் காவிரி பூம்பட்டினம். காவிரி பூம்பட்டினத்தில் கொண்டாடப்பட்ட இந்திர விழா மிகவும் கோலாகலமானது. இந்த விழா எவ்வாறெல்லாம் கொண்டாடப்பட்டது என்பன போன்ற விவரங்கள் தமிழின ஐம்பெரும் காப்பியங்கள் இரண்டான சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலையில் விரிவாக காணப்படுகிறது.
ஒரு முறை காவிரி பூம்பட்டினத்தில் பஞ்சம் தலைவிரித்து ஆடியது. அப்போது அப்பகுதிக்கு வந்தார் குறுமுனி அகஸ்தியர். அப்போதைய சோழ அரசனான செம்பியனிடம் இந்திரனுக்கு விழா எடுத்தால் அவன் மனம் மகிழ்வான், மழை பொழிவான், வளம் செழிக்கச் செய்வான் என்று யோசனை சொன்னார் என்று மணிமேகலை விவரிக்கிறது. அதன்படி மன்னனும் மக்களும் ஒன்று கூடி இந்திர விழா எடுத்தனர். விழா முடிவதற்குள் பெருமழை பொழிந்து அனைவரையும் மகிழ்ச்சிக்குள் மூழ்கி அடித்தது. பஞ்சம் விலக மன்னன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். விழாவின் நிறைவில் இவ்வாறு மழை பொழிந்தால் ஒவ்வொரு ஆண்டும் அவ்வாறு விழா கொண்டாடியும் அடுத்தடுத்து வந்த அரசர்களும் இந்த வழக்கத்தை பின்பற்றியும் வளமாக வாழ்ந்தார்கள். சித்திரை மாதம் பௌர்ணமி அன்று ஆரம்பித்து வைகாசி மாத பௌர்ணமி வரை இந்திர விழா கொண்டாடப்பட்டது. விழா தொடக்கத்தில் முரசுகள் அதிர்ந்தன. மக்கள் தம் தம் வீடுகளை சுற்றுப்புறங்களையும் நீரால் சுத்தப்படுத்தி கோலங்களால் அழகுற செய்தனர். வீடுகள் மட்டுமல்ல, வீதிகளும் மலர் தோரணங்கள் அலங்கரித்தன. சாதாரண குடிமக்களும் பிரமுகர்களும் மன்னனுக்கு மரியாதையை காணிக்கையாய் செலுத்தினார்கள். எல்லோரும் நலம் பெற வேண்டும் என்று பொதுவாக இந்திரனிடம் வேண்டிக் கொண்டார்கள். வெடிகள் அதிர பாட்டு, நடன கச்சேரிகள் என்றெல்லாம் விழா அமர்க்களப்பட்டது. விழாவின் நிறைவு நாளான மக்கள் கடலில் நீராடி இந்திரனுக்கு நன்றி தெரிவித்தனர். ஆனால் பல காலமாக இந்திர விழா கொண்டாடிய மக்கள் ஒரு சில நாட்களில் காவிரி பூம்பட்டினத்தை கடல் கொண்டது. இந்திர விழா மறைந்தது தமிழ்நாட்டில். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.